لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு கவர்னராக, ஆளுநராக அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த அனுப்பி வைக்கின்ற சந்தர்ப்பத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவுடைய எல்லை வரையும் அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து வருகிறார்கள். வந்து அவர்களை வழி அனுப்பி வைக்கின்றார்கள். வழி அனுப்பி வைக்கின்ற பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவர்னருக்கு, ஆட்சியாளருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உபதேசம், ஒரு வசியத்தை செய்தார்கள்.
அது என்ன தெரியுமா? முஆதே, நீங்கள் யமனுக்கு செல்கின்றீர்கள், அங்கு ஆட்சியாளராக நீங்கள் செல்கின்றீர்கள், அங்கு நீங்கள் மக்களை ஆளப்போகின்றீர்கள், மக்களை நிர்வகிக்கப் போகின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இத்தகி தஅவத்தல் மக்லூம், உங்களால் எந்த குடிமகனுக்கும் அநியாயம் செய்யப்படுவதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அத்தோடு உங்களால் அநியாயம் செய்யப்பட்டவருடைய சாபம் பதுவா அதையும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், ஏனென்றால் அநியாயம் செய்யப்பட்டவருடைய அந்த சாபத்துக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த விதமான திரையும் தடங்கல்களும் கிடையாது. அது உடனே அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ஒருவனுக்கு அநியாயம் செய்து விட்டோம், உண்மையிலே செய்தது அநியாயம்தான். அப்படி என்றால் அந்த அநியாயம் செய்யப்பட்டவன் அல்லாஹ்விடம் கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு இவ்வாறு அநியாயம் நடந்தது என்று சொல்லி அல்லாஹ்விடம் முறையிட, அவன் இவனுக்கு சாபமிட, இவனுக்கு யா அல்லாஹ் எனக்கு நிகழ்ந்தது போன்று இவனையும் அழித்து விடு, நாசமாக்கி விடு, அல்லது ஏதோ அவன் திட்டுகின்ற பொழுது அந்த சாபத்தை நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சம்பவம் எமக்கு உணர்த்துகிற ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அல்லாஹ் எம்மில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான செல்வாக்குகளை தந்திருக்கின்றான். செல்வாக்குகள், அரசியல் என்பது ஒரு செல்வாக்கு, நாம் படித்திருக்கின்ற படிப்பு ஒரு செல்வாக்கு, எமக்கு கிடைத்திருக்கின்ற நிர்வாக பொறுப்புகள் ஒரு செல்வாக்கு. ஒருவர் பிரதேச சபையிலே ஒரு மந்திரியாக இருக்கிறார், அது அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு செல்வாக்கு. பள்ளிவாசல் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், அது ஒரு செல்வாக்கு. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் தனக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற செல்வாக்குகளின் மூலம் எப்படியாவது அடுத்தவனுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் ஏற்பட வேண்டும் அவருடைய உள்ளத்திலே.
அதற்கு மாறாக நாங்கள் பார்க்கின்றோம், சிலர்கள் செல்வாக்கள் கையிலே வருகின்ற பொழுது முதலில் திட்டம் தீட்டுவது இவர்கள் எங்களுடைய எதிரிகள், மாற்று கட்சியைச் சேர்ந்தவர்கள், எமக்கு எதிராக வேலை செய்தவர்கள், இவர்களை நாங்கள் இவர்களுக்கு மாற்றம் எடுத்துக் கொடுக்க வேண்டும், தண்ணீர் இல்லாத இடங்களுக்கு இவர்களை அனுப்பிவிட வேண்டும், அல்லது இவர்களுடைய தொழிலை இழக்கச் செய்ய வேண்டும், இவ்வாறுதான் யோசிப்பார்கள். ஆக அன்புள்ள சோதரர்களே, இவ்வாறு யோசிப்பது தவறு, பிழை. ஆக எமக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய செல்வாக்குகளின் மூலம் அடுத்தவனுக்கு சேவை செய்ய நினைக்க வேண்டும். தொழில் இல்லாமல் இருக்கிறார்களா, அவர்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுப்போம். வீடு கட்ட வசதி இல்லாமல் இருக்கிறார்களா, அவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். அல்லது ஊருக்கு, ஊர் பள்ளிவாசலுக்கு, ஊர் பாடசாலைக்கு தனக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற செல்வாக்கின் மூலம் என்ன செய்ய முடியுமோ அவற்றை நாங்கள் செய்ய வேண்டும். சோதர்களே, அன்புள்ள சோதர்களே, நாங்கள் இந்த உலகத்திலே செய்கின்ற அநியாயங்கள் எல்லாம் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே எங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உலகத்திலே நாங்கள் செய்கின்ற சின்ன சின்ன அநியாயங்கள் எல்லாம் பெரும் இருளாக மாறி மஹ்ஷர் மைதானத்திலே அப்படியே வந்து எங்களை இருளிலே மூழ்கடிக்க செய்துவிடும். அன்புள்ள சோதர்களே, இரவு நேரத்திலே திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் நாங்கள் இருட்டில் எவ்வளவு சிரமப்படுகின்றோமோ அதை விடவும் இந்த உலகத்திலே நாங்கள் செய்த அநியாயங்கள் எல்லாம் மறுமை நாளையிலே நிச்சயமாக அந்த மஹ்ஷர் மைதானத்திலே எங்களை வந்து சூழ்ந்து அப்படியே எமக்கு இருட்டை ஏற்படுத்திவிடும். நாங்கள் ஒரு இருட்டறையிலே அடைக்கப்பட்டவர்கள் போன்று ஆகிவிடுவோம். அது பெரிய மைதானமாக இருக்கும், ஆனால் அது பெரிய இருட்டறையிலே நாங்கள் இருப்பது போன்று இருப்போம். இதனைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அவ்வுலுமு துலுமாத்தி யௌமில் கியாமா, இந்த உலகத்திலே செய்கின்ற அநியாயங்கள் எல்லாம் மறுமை நாளையிலே அது மாபெரும் இருட்டாக இருக்கும் என்றார்கள். அன்புள்ள சோதர்களே, நாங்கள் இந்த உலகத்திலே பார்க்கிறோம், பலர்கள் அநியாயங்கள் செய்கிறார்கள், அட்டூழியங்கள் செய்கிறார்கள், அராஜகத்திலே ஈடுபடுகின்றார்கள். ஈடுபடுகின்ற பொழுது நாங்கள் நினைக்கின்றோம், இவன் ஏன் இவ்வளவு அநியாயம் செய்கிறான், அல்லாஹ் இவனை பார்ப்பதில்லையா, ஏன் அல்லாஹ் இவனை இவ்வளவு விட்டு வைத்திருக்கின்றான் என்று நாங்கள் கூட யோசிப்போம். அன்புள்ள சோதர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ லயும்லி லில்ஸாலிம், நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்காரர்களை விட்டு பிடிப்பான். அன்புள்ள சகோதரர்களே, வட்டியுடைய வளர்ச்சி ஆரம்பத்தில் எவ்வளவு கூடுதலாக இருக்குமோ, எவ்வளவு லாபத்தை கொண்டு வருமோ, அதே போன்றுதான் சகோதரர்களே, அநியாயக்காரருடைய அநியாயங்கள் ஆரம்பத்திலே பெரிய கொடூரமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அவர்களுடைய முடிவு நிச்சயமாக அழிவுதான். என்ன பெரிய அநியாயக்காரனாக இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களை அழித்து விடுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வும் அல் குர்ஆனில் இப்படி சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்கின்றவற்றை எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நீங்கள் நினைக்க வேண்டாம் அநியாயக்காரர்களை அல்லாஹ் மறந்து விட்டான் என்று நினைக்க வேண்டாம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இன்று உலகத்திலே பாருங்கள், எத்தனையோ அநியாயக்காரர்கள் என்று அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே நாங்கள் நினைத்தோம், எங்களுடைய நாட்டிலும் கூட இவர்கள் ஒரு நாளும் அழிய மாட்டார்களா, ஒழிக்கப்பட மாட்டார்களா, இவர்களுடைய அட்டகாசங்கள் ஒழியாதா? ஆக அன்புள்ள சோதரர்களே, அந்த அநியாயக்காரர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சில வேளை அல்லாஹ் ஓர் அநியாயக்காரனை அழிக்க இன்னும் ஒரு அநியாயக்காரரை அல்லாஹ் உருவாக்குவான், அல்லது இன்னும் ஒரு அநியாயக்காரரை அழிக்க அல்லாஹ் ஒரு கடும் ஆட்சியாளனை அல்லாஹ் தாலா உருவாக்குவான். இதுதான் சோதர்களே அல்லாஹுடைய ஏற்பாடு. அன்புள்ள சோதர்களே, உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ற அநியாயக்கார ஆட்சியாளன் இப்பொழுது என்ன அட்டகாசம் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றான். 40,000க்கு மேற்பட்ட முஸ்லீம்களை கொலை செய்திருக்கிறான். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறுவர்களை உடல் ரீதியாக காயங்களை ஏற்படுத்தி ஊனமற்ற நிலைமையிலே ஏற்படுத்தியிருக்கிறான். இவ்வளவு பெரிய அந்த அநியாயக்காரனும் நிச்சயமாக ஒரு நாள் அழிக்கப்படுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக அன்புள்ள சோதர்களே, அநியாயக்காரர்கள் நிச்சயமாக அழிக்கப்படுவார்கள். அன்புள்ள சோதர்களே, இந்த உலகத்துக்கு வரப்போகின்ற பெரிய அநியாயக்காரன் யார் தெரியுமா?
இதுவரை நாங்கள் அந்த அநியாயக்காரனை கண்டதில்லை. காணாமல் இருந்தால் அது பெரிய அல்லாஹ்வுடைய நியமத்து. அவன் வருகின்ற காலத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழாமல் இருப்பது பெரிய ஒரு நியமத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அநியாயக்காரனை சஹாபாக்களுக்கு எச்சரித்தார்கள். அந்த அநியாயக்காரனை விட்டு பாதுகாப்பு தேட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூரத்துல் கஹ்ஃபையும் ஓதச் சொன்னார்கள். அவன்தான் சோதர்களே தஜ்ஜால். தஜ்ஜாலை விடவும் இந்த உலகத்திலே பெரிய ஒரு அநியாயக்காரன் யாரும் இருக்க மாட்டார்கள். தஜ்ஜால் தான் இந்த உலகத்திலே பெரிய அநியாயக்காரன், அட்டகாசக்காரன், அட்டூழியம் செய்பவன். மக்காவையும் மதீனாவையும் தவிர அவருடைய அட்டகாசங்கள் எல்லாம் இந்த முழு உலகத்தையும் வியாபித்திருக்கும். பல கோடிக்கணக்கான மக்களை அவன் கொல்லுவான். அவருடைய ரப்பாக ஏற்காதவர்களை அவன் கொல்லுவான். பெரிய அநியாயம் செய்வான். அன்புள்ள சோதர்களே, அந்த அநியாயக்காரனான தஜ்ஜாலும் கூட தற்பொழுது இஸ்ரவேல் என்று நாங்கள் சொல்லக்கூடிய அந்த நாட்டிலே பாபுல் லுஸ் என்ற இடத்திலேதான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை வாளால் வெட்டி கொலை செய்வார்கள். ஆக எவ்வளவு பெரிய அநியாயக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அழிவு இருக்கின்றது, நாசம் இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்ற செல்வாக்குகளின் மூலம் நாங்கள் அடுத்தவனுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இப்படி சொன்னார்கள், மனித்தத ஹக்கன் லி அஹீஹி பியமீனில் கதிப் ஃபகத் அவ்ஜப நார். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவன் இந்த உலகத்திலே தனக்கு இருக்கின்ற செல்வாக்கொன்றை பயன்படுத்தி அடுத்த சகோதரனுக்கு வர இருக்கின்ற உடைமையை, ஒரு உரிமையை, ஒரு நியாயத்தை தடை செய்தான் என்றால் ஃபகத் அவ்ஜப நார், மறுமையிலே அவனுக்கு நரகம் வாஜிப், நரகம் செல்வது கட்டாயம். அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வைன்கான யசீரன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதவர்களே, ஒரு சிறிய ஒரு விடயத்தையாவது தன்னுடைய அதிகாரத்தை செல்வாக்கை பயன்படுத்தி இந்த உலகத்திலே தடை செய்தால் அவனுக்கு மறுமையில் நரகம் வாஜிபாகுமா? இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பதில் சொல்லி இருப்பார்கள்? எப்படி தெரியுமா சொன்னார்கள்?
ஊதா, ஒரு சிறிய குச்சியுடைய அளவாக இருந்தாலும் அடுத்தவனுக்கு போக இருக்கின்ற ஒரு உரிமையை, நியாயத்தை, தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருவன் தடை செய்தான் என்றால் அவனுக்கு நரகம் வாஜிப். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இன்று பாருங்கள், எங்களுடைய நாடாக இருக்கலாம், வேறு நாடுகளாக இருக்கலாம், அல்லது பட்டம் பதவிகளை அந்தஸ்துகளிலே இருக்கிறவர்களை பார்க்கலாம். தங்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி இன்னும் ஒருவருக்கு வர இருக்கின்ற பதவியை அல்லது தொழிலை தடை செய்வார்கள். திறமையில் ஒருவர், போட்டி பரீட்சையிலே சித்தி அடைந்த ஒருவர், அவருக்குத்தான் கட்டாயம் தொழில் கொடுக்க வேண்டும், அவர்தான் பதவியில் அமர்த்தப்பட வேண்டும். போட்டி பரீட்சைக்கு செல்கிறார், சித்தி அடைகிறார். நேர்முக பரீட்சைக்கும் செல்கிறார், அங்கும் சித்தி அடைகிறார், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் மேல்மட்டத்திலே இருந்து தொலைபேசி அழைப்பில் ஒரு செல்வாக்கு வருகிறது. இவர் எங்களுடைய நிறம் அல்ல, இவர் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர் அல்ல, இவருக்கு தொழில் கொடுக்க வேண்டாம். பாருங்கள் சோதரர்களே, திறமையுள்ளவர், பரீட்சையிலே சித்தி அடைந்தவர், பதவியில் அமர்த்தப்பட வேண்டியவர். ஆனால் செல்வாக்கு, ஒருவருடைய செல்வாக்கு, அது அரசியல் செல்வாக்காக இருக்கலாம், பணம் செல்வாக்காக இருக்கலாம், வேறு ஒரு செல்வாக்காக இருக்கலாம். அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அமர்த்தப்பட வேண்டியவர் உரிய இடத்திலே சீட்டிலே அமர்த்தப்படாமல் வேறு ஒரு அமர்த்தப்படுகின்ற பொழுது அங்கு அநியாயம் இடம்பெறுகிறது. அது மட்டுமல்ல, ஒருவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அநியாயம் செய்கிறார் என்றால் இவர்களுக்கெல்லாம் நாளை மறுமையிலே நரகம் வாஜிப் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக அன்புள்ள சோதரிகளே, எங்களில் பலர்கள் செல்வாக்குகள் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அரசியல் செல்வாக்குகள், பணம் அது ஒரு செல்வாக்கு, நாங்கள் கற்றிருந்தால் அது ஒரு செல்வாக்கு, ஒரு பெரிய பதவியிலே இருந்தால் அது ஒரு செல்வாக்கு. ஆக அன்புள்ள சோதரர்களே, நானும் தான் நீங்களும் தான் அந்த செல்வாக்குகளை பயன்படுத்தி எவ்வளவு சேவை செய்ய முடியுமோ நாங்கள் சேவை செய்வோம். ஆனால் யாருடைய உரிமையும் நியாயமும் அவர்களுக்கு கிடைக்க தடையாக நாங்கள் இருக்கக்கூடாது சகோதரர்களே. அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயம் என்று வருகின்ற பொழுது சில சந்தர்ப்பங்களில் சில முக்கியமான சில விடயங்களை அநியாயம் என்று நேரடியாகவே சொன்னார்கள். சில சந்தர்ப்பங்கள் பொதுவாக சொன்னார்கள். சில சந்தர்ப்பங்கள் சில விஷயங்களை அநியாயம் என்றே சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் மத்தருள் கனிய துல்மன். ஒருவர் ஒருவரிடம் கடன் பெற்றிருக்கிறார். கடன் பெற்ற பின்னால இவருக்கு வசதி வந்து விட்டது. இவருக்கு வசதி வந்து விட்டது. அந்த கடனை திருப்பி கொடுக்க அல்லாஹ் வசதியை கொடுத்தான்.
வசதி வந்த பின்னாலும் ஒருவன் எடுத்த கடனை திருப்பி கொடுக்காமல் அந்த பணத்தை கையிலே வைத்திருப்பது அநியாயம் என்றார்கள். மத்தருள் கனிய குல்மன். ஆக அன்புள்ள சோதரர்களே, கடன் பெற்றவர்களே, உங்களுக்கு வசதிகள் செல்வங்கள் கையிலே வருகின்ற பொழுது நாங்கள் யாரிடத்திலே கடன் எடுத்தோம் அவன் எங்களை கேட்டு வருகின்ற வரை நாங்கள் இருக்காமல் நாங்கள் அவருடைய காலடியை நாடி, நாங்கள் எப்படி கடனை எடுப்பதற்கு அவனுடைய காலடிக்கு சென்றோம், அவனுடைய வீட்டுக்கு சென்றோம், கடைக்கு சென்றோம், சுற்றி சுற்றி பின்னால் திறந்து கடனை எடுத்தோம். ஆனால் வசதி வந்த பின்னால் அல்லது கடன் கொடுத்தவருக்கு கேள்விப்பட்டு இவருக்கு வசதி வந்து விட்டது, என்னுடைய கடனை கொடுத்த கடனை கேட்ட போர் நேரத்தில் சிலவங்களுக்கு அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு தாக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு விரட்டப்பட்டவர்களும் எங்களுடைய சமூகத்திலே இருக்கிறார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, வசதி வந்துட்டுதா, நாங்கள் ஒருவற்றில் கடன் எடுத்திருக்கிறோம், அது எங்களுக்குரிய பணம் இல்லை, கடன் யார் தந்தாரோ அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதை நாங்கள் கொடுத்து விட வேண்டும் சகோதரர்களே. அப்படி இல்லாமல் நாங்கள் கொடுக்க மனசில்லாமல் வச்சுக்கொண்டு நாங்கள் அதை பார்த்து பார்த்து இருப்பது பெரிய அநியாயம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர்கள் அநியாயம் என்று சொன்ன இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? மன் அகத மினல் அர்லி ஷைஅன் பிகைரி ஹக்கிஹி மன் ஸலம கீர ஷப்ர அர்லின் சவ்வகஹு அல்லாஹு கபர். சொன்னார்கள், இது பெரிய அநியாயம். ஒருவன் இந்த உலகத்திலே ஏக்கர் கணக்கு இல்லை, வேச்சஸ் கணக்கு இல்லை, ஹெக்டேர் கணக்கு இல்லை, ஒரு சான் அளவு, இந்த கையுடைய சாணுடைய அளவுக்கு பூமியை அநியாயமாக பிடித்தால், காணி பூமிகளை அநியாயமாக பிடித்தால் மறுமையிலே 7 பூமியையும் அவன் சுமக்க வேண்டி வரும். 7 பூமிகளும் மாலையாக அவனுடைய கழுத்திலே அணிவிக்கப்படும் என்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த சாணை சொன்ன விடயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. எங்களிலே பலர்கள் சில நேரம் ஏக்கர் கணக்கு ஹெக்டேர் கணக்கு அநியாயமாக பிடிக்க மாட்டார்கள். சில சந்தர்ப்பங்களில் எல்லை பிரச்சனை வருகின்ற பொழுது, அந்த எல்லை மாயம் என்று சொல்வார்கள், அந்த எல்லை பிரச்சனை வருகின்ற பொழுது அங்கு ஒன்றோ ஒரு அடி அரை அடிக்குள்ளதான் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதில் ஒருவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அல்லது சண்டை கொடுத்து ஏதோ ஒரு அவர் ஒரு சாணை பிடிச்சு விடுவார். ஆனால் அது சில நேரம் அவருக்குரியதாக இருக்காது, அது அடுத்த தரப்புக்குரியதாக இருக்கும். இப்படியானவர்களை பற்றித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நீங்கள் ஒரு சாண் அநியாயமாக பிடிக்கிறீங்களா, மறுமையில 7 பூமியை நீங்க மாலையாக அணிவிக்க வேண்டி வரும். சிலர்கள் சொல்வார்கள், எனக்கு ஒரு சண்டை ஏற்பட்டது, இல்லை நான் விடல, நான் எப்படி சரி நான் அரடி எடுக்கிறேன், நான் ஒரு அடி எடுத்தேன். ஆனா அவர்கள் எடுத்தது சில நேரம் அநியாயமானதாக இருக்கும், ஹராமானதாக இருக்கும், அது அவருக்குரியதல்ல, அடுத்தவருக்குரியதாக இருக்கும். இவர்கள் எல்லாம் நாளை மறுமை நாளையிலே 7 பூமிகளை மாலையாக அணிய வேண்டி வரும். அன்புள்ள சோதர்களே, 50 கிலோகிராம் கொண்ட சிமந்தி மூட்டையொன்று எம்மால் தூக்க முடியாமல் நாங்கள் துணைக்கு உதவிக்கு ஆள் பிடிப்போம் என்றால் 7 பூமியையும் சோதர்களை நாங்கள் எப்படி சுமப்பது? அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், காணி பூமிகளை அநியாயமாக அபகரிக்கின்றவர்கள் கியாமத்துடைய நாளையில் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தண்டனை தான் அவர்கள் பூமிக்குள்ளே அப்படியே சுழிவாங்கிக் கொண்டே, அவர்கள் பூமிக்குள்ளே தான் அவர்கள் சுத்தி கொண்டே, அவர்கள் பூமி அவர்களை விழுங்கிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் எமக்கு பலவிதமான செல்வாக்குகளை தந்திருக்கின்றான். அந்த செல்வாக்குகளின் மூலம் நாங்கள் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வோம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம், நாங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்போம், அல்லாஹ்வுக்கு நன்றியும் செலுத்துவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹர்ரம ظுல்ம அலா நஃப்ஸி வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் المبعوث نذيرا وبشيرا لمن أسى وأتى من أمة الغافلة وعلى آله المتمسكين بسنته وجميع صحابته والتابعين إلى يوم الدين. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله في وفيكم أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم والجميع المسلمين والمسلمات واستغفروه إنه الغفور الرحيم.